தக்காளிக்கு பெஸ்ட்டான உரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சின்னதுலேருந்து செடி வந்து அறுவடை முடிகிற வரையும் நடவு நட்டு ஒரு 5 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்பிளாக ஒரு டிஏபி வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேர் பிடிக்கிறதுக்காக டிஏபி வந்து லைட்டாக ஒரு ஏக்கருக்கு ஒரு 10 கிலோ அங்கங்கே செடி பக்கத்தில் போட்டுவிடுங்க. அதுக்கு மேலே வந்து 90 நாள் 20 நாள் எம்ஏபி அந்த 30 நாள் வரையுமே வந்து பார்த்தீங்கன்னா 90 நாள் அல்லது எம்ஏபி இதில் வந்து இல்லை 20 நாள் இதில் வந்து ஏதாவது ஒரு 3 கிலோ இந்த 3 வாரத்தில் ஏதாவது ஒரு 3 கிலோ கொடுத்துக்காங்க. செடி வந்து நல்லா வளர்ச்சி வந்துடும். இப்போ ஒரு 23 நாளில் வந்து பார்த்தீங்கன்னா தக்காளிக்கு வந்து 23 27 ஒரு பூ பிடிக்கும். அந்த பூ வந்து ரொம்ப முக்கியம். அந்த பூ நமக்கு வந்து திரும்ப வந்து அப்படியே காயாகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம்னா கால்சியம் நைட்ரேட்டு, அந்த கால்சியம் வந்து அந்த பூ வரத்துக்கும் பூ புதுசாக வரத்துக்கும் அந்த பூ வந்து அப்படியே பிஞ்சாக மாறுறதுக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அது கூட சிஎன் வந்து ஒரு 3 கிலோ ஒரு ஏக்கர் கொடுங்க. அடுத்து வந்து ஒரு 45 நாள் என்னன்னு கேட்டிங்கன்னா மீண்டும் வந்து ரெண்டாவது பூ பிடிக்கும். அந்த மொதல் பூவும் ரெண்டாவது பூவும் வந்து அப்படியே வந்து நாம் நிறுத்தணும். அந்த மொதல் பூ ரெண்டாவது பூ நிறுத்தினா மட்டும் என்ன கேட்டிங்கன்னா நமக்கு நிறைய பூ பிடிக்கும். அந்த 47வது நாள் அந்த 50 நாள் வந்து என்ன ஆகும்னா அந்த மொதல் பூ வந்து ஃபுல்லாக வந்து பிஞ்சு வந்திருக்கும் ஃபுல்லாகவே. அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா மீண்டும் என்ன பண்ணுறீங்க, அந்த லைட்டாக ஒரு 3 கிலோ சீன் விட்டுருக்காங்க. அந்த சைஸு வரணும் எனக்கு அப்படியே பூ, அந்த பூ வரணும், கொஞ்சம் டெவலப் பண்ணி வரணும்னா மீண்டும் நம்ம என்ன பண்ணலாம், பொட்டாசியம் நைட்ரேட் கூட பயன்படுத்தலாம். பொட்டாசியம் நைட்ரேட்டு சூப்பராக இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் வந்து திரும்ப 65 இல்லது ஒரு 63ல் திரும்ப ஒரு டைம் பூ வரும். தக்காளியில் வந்து 3 ஸ்டெப் ஸ்டெப்பாக பூ வரும் உங்களுக்கு. இந்த ஸ்டெப் ஸ்டெப்பாக வர பூ வந்து நம்ம அப்படியே நிறுத்திட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு 1800லேருந்து 2000 கிரேடு ஒரு ஏக்கருக்கு வந்து தக்காளி வந்து அறுக்கலாம். இந்த ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு வரும்போது என்ன பண்ணால் அந்த பூவை வந்து நம்ம நிறுத்துறதுல ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்ம வேலை செய்யணும். இப்போ ஒரு 120 ரூபா போனால் கூட தக்காளியை நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு 1800 கூட 2000 கிலோ அறுக்கணும்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நம்ம லாபகரமாகவே மாற்ற முடியும். பக்கத்தில் வந்து ஜூஸ் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. ஒரு 120 ரூபா 130 ரூபாய்க்கு போட்டால் கூட ஒரு 2000 கிலோ இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சராசரியாக நம்ம 1 லட்ச ரூபா மிச்சம் பண்ணிடலாம். இப்போ 1 லட்சம் செலவு பண்ணுற ஒரு ஏக்கருக்குன்னா 1 லட்ச ரூபா அதுலேருந்து நம்ம வருமானம் எடுக்கலாம். ஆனால் அந்த மகசூல் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. லேயர் லேயராக வந்து பூ வருது பாருங்க, 3 பிட்டாக வரும். அந்த 3 பிட்டாக வரதை நம்ம வந்து பூ வந்து நிறுத்தணும். இப்போ அந்த நார்மலான ஸ்டேஜ் அந்த பிஞ்சு வர வரையுமே 20 ஆள் 90 நாள் எம்ஏபி இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வர ஸ்டேஜ் வரையுமே எல்லாத்தையும் பயன்படுத்திடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பூ வந்து பிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா நம்ம பொட்டாசு உரங்களை மட்டும் பயன்படுத்தணும். கூட வந்து potassium சோனட்டு, potassium nitrate, MKP, SOP, இந்த ஸ்பெஷல் கிரேடு 5-15-45, இந்த மாதிரி 13-14-13, இந்த மாதிரி ஸ்பெஷல் கிரேடெல்லாம் யூஸ் பண்ணணும் அந்த காய் சைஸ் வர்றதுக்காக. நாம் இந்த சைஸ் வர்றது எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து அந்த பூ விடுது பாருங்க, 23, 24, அந்த காய் வந்து எப்பயுமே ஃபஸ்ட்டு வந்து சைஸ் வந்துடும். ஆனால் அந்த ரெண்டாவது பூ வந்து சைஸ் வராது. நாம் அந்த பொட்டாஸ் உரங்களை வந்து நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த சைஸ் வராது. அந்த பிஞ்சு உருவாயிருச்சு அப்படின்னாவே அப்பையிலேருந்தே நம்ம சைஸ் கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் என்ன ஆகும்னா ஒரு 14 15 அறுப்பு வரையுமே இந்த காய் வந்து என்ன ஆகும்னா கோலி சைஸ் வராது, ஃபில்டர் ஆகாதுன்னு வச்சுக்கோங்களேன். நாம் எப்படி ஃபஸ்ட்டு சாம்பிள் எடுத்தோமோ அந்த சாம்பிள் சைஸ் வந்து கடைசி வரையுமே இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து போயிட்டே இருங்க. என்றைக்குமே வந்து அந்த செடியோட வளர்ச்சிக்காக நைட்ரஜனும் பாஸ்பரஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோல் பண்ணும். ஏன் அதிகமான, அதாவது இடுப்பு ஹைட்டுக்கு மேலே வந்து செடி போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இடுப்பு ஹைட்டுக்கு மேலே போச்சுன்னா என்ன பண்ணுங்கன்னா உங்களுக்கு வந்து அதிகமான மகசூல் பிடிக்காது. ஸ்டெப் ஸ்டெப்பாக அந்த உரங்களை வந்து பயன்படுத்திட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல மகசூல் பிடிக்கும்.